வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஜோதிடர் Mari Muthuraj. நேர்களே, ஒரு ஜாதகத்தில் திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது லக்கணத்துக்கு எனி லக்னம், லக்கணத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதி சப்தமாதிபதி, அவர் எந்த நட்சத்திரத்தில் டிராவல் ஆகுறாரு, அந்த நட்சத்திராதிபதி ராகு கேதுவோட பிடிச்சிருக்கா. லக்கணத்துக்கு மூன்றாம் இடம் தாம்பத்திய ஸ்தானம், அந்த தாம்பத்திய ஸ்தானத்துக்கு மாரகங்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டு குற்றவியல் தொடர்பு இருக்கா, பதினொன்று இளைய தரம் பழுத்திருக்கா, இதெல்லாம் சீர்தூக்கி பார்க்கணும். இது பிளானட்டுடைய பொசிஷனை நன்கு பார்த்து அமைக்கணும். ஒரு கேந்திராதிபதி தோஷம். இப்பொழுது விருச்சக லக்கணத்துக்கு கலத்திர காரகன் சுக்கிரன் ஏழு பன்னிரெண்டு கூடிய கலத்திர விரையாதிபதி, இவர் கேந்திராதிபதி தோஷத்துக்கு ஆட்படுகிறார். அப்பேற்பட்ட இந்த சுக்கிரன் லக்கணத்துக்கு மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு அல்லது பதினொன்று நீசத்தில் போய் கூட அமரலாம். இப்படி அமரப்பெற்று அவர் வாங்கின நட்சத்திராதிபதி ராகு கேதுவோடு பீடிச்சிடக்கூடாது. அந்த சுக்கிரனுக்கு சனி எங்கே அமரப்பட்டிருக்கிறாரு, கேந்திர திரிகோணத்தில் இருக்கிறாரா, நேரடி பார்வையில் இருக்கிறாரா, ஒன்று கூடி இருக்கிறாரா, அந்த நட்பு கிரகங்கள் எப்படி அமரப்பட்டிருக்கு, அந்த சுக்கிரனை மைனஸான குருவோ செவ்வாயோ பார்க்கப்படுதா, அப்போ ப்ளஸ்ஸாக பிளஸ்ஸிங்காக இருக்கா மைனஸாக இருக்கா, அப்போ ஒவ்வொரு ஸ்தான பலங்களையும் நன்கு பார்த்து ஒரு திருமண பொருத்தத்தை அமைக்கணும். இந்த ஒன்பது பொருத்தம் பத்து பொருத்தம் பார்க்கறது பத்து காசுக்கு புண்ணியம் கிடையாது. பிளானட்டுடைய பொசிஷன் கட்ட பொருத்தத்தை யார் ஒருவர் சீர்தூக்கி பார்த்து அமைத்து கொடுக்கிறாரோ அவரே உண்மையான ஜோதிடர். அதே மாதிரி பிளானட்டுடைய பொசிஷன், ஒரு தசாபுத்தி நடக்கு அப்படின்னா லக்கணத்துக்கு அந்த தசை எப்படி இருக்குது, ராசிக்கு அவர் எப்படி, அப்போ அந்த தசநாதனுக்கு கிரக சேர்க்கைகள் நல்லோன் எப்படி அமரப்பட்டிருக்கு, அந்த தசை உங்களுக்கு உயர்த்துமா தாழ்த்துமா, எழுதப்பட்ட விதியை நன்கு தெரிந்து கொள்ள இந்த மாதிரி ஸ்தான பலன்களை நன்கு பார்த்து உங்களுடைய திருமண பொருத்தத்தையும் சரி, வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தசாபுத்தின் அடிப்படையில் பொருளாதார உயர்வு தாழ்வு, வேலை ரீதியாக உயர்வு தாழ்வு, தொழில் பண்ணலாமா வேண்டாமா, முதலீடு போட்டு பணம் போட்டு பணம் தொழில் பண்ணால் லாபம் வருமா வராதா, எல்லாமே எழுதப்பட்ட விதி தான். இந்த அறவேக்காடு ஜோதிடர்கள் என்னன்னு தெரியாமல் மேலோட்டத்தில் அறகுறையாக அவங்க பாட்டுக்கு அடிச்சு விட்றாங்க. அப்போ அதெல்லாம் நடக்காது. என்ன எழுதப்பட்ட விதி அதை நன்கு தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் புக் செய்து கொள்ளலாம். வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.